எங்களுடைய முக்கியமான பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மாநில தலைவரை யார் அட்டாக் பண்ணாலும் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம். அதில் எந்த விதமான சமரசம் கிடையாது.
கட்சிக்குள்ளேயா இருந்தாலும்
யாராக இருந்தாலும். அமித்ஷா அவர்கள் அந்த பேசுனது வந்து பெரிய அளவில் வந்து டிஎம்கே வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. ஆமா.
பார்த்தீர்களா, நாடார்களை நாடார் பெண்மணியை வந்து அவமானப்படுத்தி விட்டார். சரி, ஜெயலலிதா அம்மையாரை வந்து அதுதான் துரைமுருகன் சொல்றார் நாற்பத்தஞ்சு சதவீதம்னு, அதுதான் டிஆர் பாலு சொல்றார் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்னு, முதல்வர் சொல்றார் ஒரு டைம்ல தொண்ணூத்தி ஏழுங்கிறார், ஒரு தடவை பார்த்தீங்கன்னா எண்பதுங்கிறார், ஒரு தடவை ஐம்பதுங்கிறாரு.
ம். ம்.
இந்த இராணுவத்துறையில வந்து ஒரு பெண் வந்து மினிஸ்டரா நியமிக்கப்பட்டது மோடிஜி அவர்களுடைய காலத்துல தான். அதைவே சிறப்பாக பண்ணாங்க. அடுத்தது வந்து நிதித்துறை அமைச்சராக கொடுத்தாங்க. நிதித்துறை அமைச்சரை போன காலத்துல சிறப்பாக பண்ணாங்க. நீங்க வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஜிஎஸ்டி வருமானம் ஒன்றரை லட்சம் கோடி, ஒன்னே முக்கால் லட்சம் கோடி தொடுதுன்னா அதுக்கு யார் காரணமா இருக்கிறாங்க?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சமூக ஊடக பிரிவின் மாநில செயலாளர் திரு vivinbaskar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், உங்களுடைய முன்னாள் தலைவரான tamilisaisoundarajan அவர்கள் உங்கள் துறை, நீங்க செயல்படுற அந்த துறை மேல ஒரு அஹ், குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே, அவங்கள வந்து ட்ரோல் பண்ற மாதிரி விதம் வந்து வேற கட்சிக்காரங்க பண்றது ஓகே, நம்ம உள்கட்சியிலே நடக்குது, இதுக்கு நான் சரியான ஒரு நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே பாஜக ஐடி வந்து உங்க முன்னாள் தலைவருக்கு எதிராக செயல்படுதா?
அப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் செயல்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய முக்கியமான பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மாநில தலைவரை யார் அட்டாக் பண்ணாலும் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம். அதில் எந்த விதமான சமரசம் கிடையாது.
கட்சிக்குள்ளேயா இருந்தாலும்
யாராக இருந்தாலும், கட்சிக்குள்ளேன்னு இல்லை, யாராக இருந்தாலும் சரி, எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்களை யாரை வந்து யார் வந்து அவதூறாக பேசினாலும், யார் அட்டாக் பண்ணி பேசினாலும் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம். அதில் வந்து இதில் அதுதான் எங்களுடைய தர்மம். இல்லைன்னா இந்த பதவி எதுக்கு? இப்போ நாங்கள் எங்களுக்கு உண்டான பொறுப்பு எதுக்கு? எங்களுக்கு எங்களுடைய எங்களுடைய என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு ப்ளஸ் அது போக வந்து மாநில தலைவர்கள் அவர்களோட வந்து அவர் அவர் என்ன பேசுகிறாரு அதுகளை கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்தணும். எதிர்கட்சிக்காரங்க என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் அட்டாக் பண்ணி பேசணும். அதில் என்ன உண்மை இருக்குது, என்ன பொய் இருக்குங்கிறத நாங்கள் வந்து சமூக ஊடகத்தில் இது ட்விட்டர், ஃபேஸ்புக்கில் வந்து நாங்கள் அதை பதிவிடுவோம். ப்ளஸ் அது போக எங்களுடைய மாநில தலைவர் அவர்களை வந்து யார் அட்டாக் பண்ணி பேசினாலும் அவங்களுக்கு எதிராக அந்த அந்த வேலையை நாங்கள் செய்வோம். அது எங்களுடைய தர்மம். அதுக்கு தான் இந்த பதவி, சரிங்களா? அதுக்காக வந்து நாங்கள் செய்ய மாட்டோம், பண்ண மாட்டோம் அப்படிலாம் கிடையாது. அதனால அவங்க அவங்கள ட்ரோல் பண்றது நாங்க கிடையாது, சரிங்களா? இந்த பாத்தீங்களா, நேற்று கூட அமித்ஷா அவர்கள் அந்த பேசுனது வந்து பெரிய அளவில் வந்து டிஎம்கே வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. ஆமா.
பார்த்தீர்களா, நாடார்களை நாடார் பெண்மணியை வந்து அவமானப்படுத்தி விட்டார். சரி, ஜெயலலிதா அம்மையாரை வந்து சேலை உருவீங்களே, அது நியாயமா?
ம்.
இவனுங்கெல்லாம் வந்து பெண்களை பத்தி பெண்களுக்கு எதிராக பேசுற பாஜக இருக்குன்னு சொல்றாங்களே, இவங்க பண்ணது நியாயமா? ஸோ வந்து இவங்க தான் அதை பண்ணுவாங்க, நாங்க பண்ண மாட்டோம். நாங்க ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நேற்று பண்ணதெல்லாம் யாரு? டிஎம்கே பண்ணாங்க. நேற்று முழுக்க முழுக்க பண்ணது டிஎம்கே உடைய வேலை, அது அஜெண்டா. அது இது எப்படியாவது வந்து இந்த பெரிய தேன் கூட வந்து annamalai அவர்கள் கட்டிட்டாரு, அதை கலைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது. ஆனா மாநில தலைவர் annamalai அவர்கள் மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னொரு தலைவர் கிடைக்கவே மாட்டாங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வேலை செய்யக்கூடிய ஒரு தலைவர். அவரு களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்தை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறாரு, அம்மாவை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறாரு. முழுக்க முழுக்க இந்த கட்சியை கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் சேர்க்கறது மட்டுமே அவருடைய குறிக்கோளா இருக்கு. எப்படி இந்த கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வரணும்னு அவர் சிந்தனையா இருக்குது. எப்படி இந்த கட்சியை வந்து மக்களுக்கு வந்து ஆட்சிக்கு கொண்டு வந்து இந்த மக்களுக்கு வந்து இந்த இப்ப பார்த்திருப்பீங்க எல்லா இடத்துலயும் நிறைய இடத்துல போகும்போது நாங்க வந்து சவுத் சைடு போகும்போது நிறைய இடத்துல வந்து தண்ணி கூடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பெண்கள் வந்து ரொம்ப தூரத்துல இருந்து கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் பார்த்து தலைவர் வந்து என் சகோதரிகள்லாம் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்கன்னார். அதை பார்த்து அவர் கண் கலங்குறார். சரிங்களா? அப்பேற்பட்ட தலைவர் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது அரிது. அது அதை வந்து சொல்லணும்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைச்ச வரம் அவர். மக்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதனாலதான் சொல்றோம், அவர் மாதிரி ஒரு ஆள் வந்து இனிமேல் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க மாட்டார். ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாளா வந்து ஒரு மத்திய அமைச்சர் ஆயிடுவாரு, தமிழ்நாட்டு பக்கம் வரமாட்டாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. ஆனா அது வந்து இன்னைக்கு தவிடுபடியா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இந்த தமிழ்நாடு தான் அவருடைய இடமா இருக்க போகுது. அவரு அவர் வந்து இருபத்தி ஆறுல சிஎம் அமர வைக்க போறாங்க இந்த மக்கள். அதனால அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஏற்கனவே டிஎம்கே இன்னைக்கு யாருங்க எகென்ஸ்ட் பண்றா சொல்லுங்க? ஒவ்வொரு சாமானியனுடைய ஒவ்வொரு பொதுமக்களுடைய மனசாட்சி annamalai இருக்கிறார். சரிங்களா? பால் விலை உயர்ந்துருச்சு, தட்டி கேட்கிறார். மின்கட்டணம் உயர்ந்துருச்சு, தட்டி கேட்கிறார். சொத்து வரி உயர்ந்துருச்சு, தட்டி கேட்கிறார். புரியுதுங்களா? ஒரு இடத்துல வந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க, தட்டி கேட்கிறார். இப்படி நான் நினைக்கிறத அவர் கேட்கிறார், என்னால கேட்க முடியாது அப்படின்னு பொதுமக்கள். ஏன்னா பயம், நம்மளை இந்த அதிகார வர்க்கம் நம்மளை ஏதாவது பண்ணிருமாங்கிற அந்த பொதுமக்களுக்கு உண்டான பயம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இவங்க பெரிய ஒரு ஒரு பெரிய ஆலமரமா விருட்சமா விரிஞ்சு நிற்கிறாங்க. அப்ப நம்ம வந்து ஏதாவது கேள்வி கேட்கும்போது நம்மளை பல குண்டார்ஸ் வந்து அடிப்பாங்களோங்கிற மக்களுக்கு பயம் இருக்கும். ஆனா எந்த பயம் இல்லாம annamalai அவர்கள் தட்டி கேட்கிறார். புரியுதுங்களா? அதனால வந்து ஏ டிஎம்கேக்கு மிகப்பெரிய பயம் இருக்குது. annamalai அவர்கள் திருப்பி தமிழ்நாட்டு பக்கம் வந்துட்டாருன்னா டிஎம்கேங்கிற கட்சியே இருக்காது. ஏற்கனவே பாருங்க, இந்த இந்த எலெக்ஷன்ல டிஎம்கே உடைய ஆறு சதவீத ஓட்டு bjp க்கு வந்திருக்கு.
அவங்க ஏற்கனவே வாங்கின ஓட்டு சதவீதத்துல ஆறு பர்சன்டேஜ் வந்திருக்குது. பழைய பர்ச ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து நாலரை கோடி மக்கள் ஓட்டு போட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஆறரை கோடி மக்கள் ஓட்டு போட்டுருக்காங்க. அப்ப அந்த ஆறு பர்சன்டேஜ்னா நீங்க கணக்கு போட்டுங்க எவ்வளவு ஹியூஜ்னு. அந்த ஓட்டு சதவீதம் வந்து டிஎம்கே குறைஞ்சிருக்கு. அது கவலை அளிக்குது இல்ல?
அதே நேரத்துல ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றேன்னா, வரப்போற இந்த சட்டமன்ற தேர்தல்ல நாங்க வந்து இருநூறு இடங்கள் கண்டிப்பாக எடுப்போம். அதற்காக தான் இப்ப கோயம்புத்தூர்ல அவங்க நடத்த போற அந்த முப்பெரும் விழாவே அதற்கான அடிக்கல் தான், அடிக்கல் நாட்டுற மாதிரி தான். எங்க கட்சியில இருக்க எல்லாருமே வந்து அதற்காக தான் உழைக்க போறோம். நாற்பது நாற்பது எடுத்துட்டோம், இனி எங்க டார்கெட் எடுத்தது டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அவங்க திருப்பியும் அவங்க மணி மைண்டு தான். எப்படி பணத்தை கொடுத்து எப்படி ஓட்டு வாங்கலாங்கிறதா அவங்களோட எண்ணமா இருக்குமே தவிர, அவங்க போய் திருப்பி போய் நின்றுட்டு நாங்க வந்து மக்களுக்கு இவ்வளவு நல்லது செஞ்சுக்கிறேன்னு எங்கேயாவது சொல்லி ஓட்டு வாங்க முடியுமா? அவங்களால மின் கட்டணம் உயர்த்தினா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியுமா? சொத்து வரி உயர்த்திட்டோம் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க முடியுமா? இல்ல வந்து இந்த பத்திரப்பதிவுக்கு வந்து இந்த முத்திரைத்தாள் விலை ஏற்றி வைக்கிறோம் ஓட்டு போடுங்கன்னு கேட்க முடியுமா? இப்படி எல்லா விலையும் ஏற்றி விட்டாங்க வரிசையா. நீங்க அவங்க சொன்ன அந்த வாக்குறுதி கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த வாக்குறுதிகள்ல வந்து ஐநூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதிகள் எந்த வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க? ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல.
அவங்க நாங்க தொண்ணூறு நாங்க தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னு தான் அவங்க சொல்றாங்க.
அதுதான் துரைமுருகன் சொல்றாரு நாற்பத்தஞ்சு சதவீதம்னு, அதுதான் டிஆர் பாலு சொல்றாரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்னு, முதல்வர் சொல்றாரு ஒரு டைம்ல தொண்ணூத்தி ஏழுங்கிறாரு, ஒரு தடவை பாத்தீங்கன்னா எண்பதுங்கிறார், ஒரு தடவை ஐம்பதுங்கிறாரு. கணக்கு வழக்கே அவங்களுக்கு அது அதாவது பண்ணிருந்தாலே சொல்ல முடியும். ஏதாவது ஒரு வாக்குறுதி அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அது தகுதி உள்ள பெண்கள்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்க நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வைங்க, நாங்க எல்லா நகைக்கடையிலும் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. மக்களை நடுத்தருவில் நிப்பாட்டினாங்க. வேற என்ன பண்ணிருக்காங்க
மக்கள் நடுத்தர நிப்பாட்டி இருந்தா இப்ப நாற்பது நாற்பது வாங்கியிருக்க மாட்டாங்க இல்லையா?
மேடம்? இதுவும் சொல்றேன், இது வந்து முழுக்க முழுக்க காசை கொடுத்து வாங்கியிருக்கு. இன்னைக்கும் வந்து நிறைய தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல வேலை வாய்ப்பு கிடையாது, புரியுதுங்களா? அந்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து தான் அந்த ஓட்டை வாங்குறாங்க.
அப்ப நீங்க சொல்ற அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல annamalai அவர்கள் ஆட்சி தான் வரும் அப்படின்னு சொல்றீங்களா? இரண்டு வருஷத்துல மக்கள் நிலையை வந்து அவங்க மேம்படுத்தல, இந்த மாதிரி நீங்க சொல்ற அந்த நிலையில தான் இருக்கு அப்படின்னா மறுபடியும் காசு கொடுத்து அவங்க தானே ஆட்சிக்கு வராங்க. அப்ப எப்படி என்ன இதுல வந்து annamalai அவர்கள்
இல்ல, இப்ப நீங்க இது நடந்த முடிந்த தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல், வரக்கூடிய தேர்தல் வந்து சட்டமன்ற தேர்தல். மக்களுக்கு தெளிவா தெரியும் எந்த இடத்துல அடிச்சா இவங்களுக்கு வலிக்கணும். வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா annamalai அவர்கள் மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழக வரலாற்றுல annamalai அவர்கள் இந்த கோயம்புத்தூர் தேர்தல் நிக்கிற டே ஒன்ல இருந்து சொன்னது என்ன? நான் ஒரு ரூபா கூட காசு தர மாட்டேன், நான் ஒரு ரூபா கூட காசு தர மாட்டேன்னாரு. ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம நாலரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. எந்த அரசியல் தலைவர் வாங்கியிருக்காரு சொல்லுங்க? டிஎம்கேனால ஒரு ரூபா கூட கொடுக்காம நாலரை லட்சம் ஓட்டு வாங்க முடியுமா?
நாம் தமிழர் வாங்கியிருக்காங்களே, காசே கொடுக்காம ஒன்பது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
மேடம், நீங்க பெரிய கட்சியோட கம்பேர் பண்ணுங்க, டிஎம்கே ஏடிஎம்கேவோட. ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு வின்னிங்ல இருக்கிறாங்க. நாங்க வந்து இப்ப ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம். இப்ப நம்ம வந்து முன்னேறி போறது வந்து ஒண்ணு ஆட்சியை பிடிக்கக்கூடிய இடத்துக்கு போகணும். இப்ப நீங்க ஒரு ஒரு இதுல பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ காசு கொடுக்காம இங்க ஒரு ரூபா ஒரு ஓட்டு கூட வாங்க முடியல. இல்ல அடுத்த இடத்துக்கு bjp அந்த இடத்துக்கு வந்து நிக்குது இல்ல. அதோட எங்க மாநில தலைவர் annamalai அவர்கள் நாம் தமிழரே பாராட்டிக்கிறார், வாங்கியிருக்கிறாங்க, உண்மையாலுமே பாராட்டத்தக்கது.
ஆம்.
இது வந்து திராவிடத்தை விட்டு வேறு விதமான அரசியல் நோக்கி செல்லுது அப்படிங்கிறார். புரியுதுங்களா?
அப்போ அதான் கேட்கிறேன், அது வந்து வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து பாஜக ஒரு டஃபா இருக்காது. ஏன்னா நாம் தமிழர் கூட்டணி இல்லாம இப்ப நிக்கிறாங்க.
கண்டிப்பா டஃபா இருக்காது மேடம், கண்டிப்பா டஃபா இருக்காது. எங்களுக்கு வந்து எங்களுக்கு உண்டான ஓட்டு சதவீதம் வேற, புரியுதுங்களா? எங்க ஓட்டு சதவீதம், எங்களுடைய ஓட்டிங் இடமே வேற. தேசியத்தை நோக்குனது, இந்த மக்களை நோக்குனது, இந்த மாதிரி பயணத்துக்கு உண்டான ஓட்டு கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டிப்பா annamalai அவர்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறுவார். இந்த இருநூறு சீட்டெல்லாம் அவங்களால வாங்க முடியும். மீதி ஏன் அந்த முப்பத்தி நாலு விட்டாங்க? அந்த முப்பத்தி நாலுல அவங்க ஜெயிக்கிறதே பெரிய விஷயம்.
ஒருவேளை மோடி அவர்கள் நானூறு டார்கெட் வச்ச மாதிரி இவங்க இருநூறு டார்கெட் வைக்கிறாங்கன்னு தெரியல.
மோடி அவர்கள் மோடி அவர்கள் வந்து நானூறு டார்கெட் ஏன் வச்சாருன்னா மக்கள் மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாரு. அதை காங்கிரஸ் வந்து அந்த ஏழ்மையை பயன்படுத்தி ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு அந்த பாண்டு கொடுத்து அது அது அதுதான் மிகப்பெரிய கன்வர்சனா மாறுச்சு. பொய்யான வாக்குறுதிகள். அதே தான் இங்கே டிஎம்கேவும் எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம், டீசல் பெட்ரோல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம், நாங்க சிலிண்டர் ஐநூறு ரூபா கொடுக்குறோம். நாங்க இன்னைக்கு நாற்பது சீட்டு ஜெயிச்சுட்டாங்க, தந்துருவாங்களா இன்னைக்கு மக்களுக்கு? யோசிச்சு பாருங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நீங்க நிறைவேற்றிட்டாங்களா? கேட்டா மத்தியில் ஆட்சி இல்லைம்பாங்க. அப்புறம் எதுக்கு நீங்க கொடுத்தீங்க? தமிழ்நாட்டுக்கு உண்டான வாக்குறுதியா தானே கொடுத்தீங்க. அது வந்து புள்ளி வச்சு ஐஎன்டிஏ கூட்டணி வாக்குறுதி கிடையாதுல்ல, தமிழ்நாட்டுடைய வாக்குறுதி. தமிழ்நாட்டுல செயல்படுத்தணும்ல. நீங்க பெட்ரோல் டீசல் விலையை அறுபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா கொண்டு வர முடியுமானா மாநில அரசாங்கத்தால முடியும். ஏன்னா அது ஜிஎஸ்டிக்குள்ள கிடையாது. அதுக்குண்டான டாக்ஸ் யாரு போடுறா? மாநில அரசாங்கம் போடுறாங்க. டாக்ஸை குறைச்சிட்டு பண்ண வேண்டியதானே. நாங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி காட்டுங்க. சவால் விடுறேன், உங்களால நிறைவேற்ற முடியுமா? டிஎம்கேவால் நிறைவேற்ற முடியுமா அந்த வாக்குறுதியை? இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகள் தான்.
அதே மாதிரி ஜெயக்குமார் அவர்களும் சொல்றாங்க, வரப்போற இந்த தேர்தலை வந்து கழக ஆட்சி தான் அப்படின்றத அவரும் உறுதியா சொல்றாங்களே. ஏன்னா அவங்களும் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க முன்னாடி வாங்குறதை விட நாங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நாங்க அதிகமா தான் வாங்கியிருக்கோம், நாங்க வளர்ச்சியை நோக்கி தான் போறோம் அப்படின்ற கருத்து அதிமுக வைக்கிறாங்க.
இல்ல, நீங்க டெபாசிட்டே வாங்கல தென் சென்னையில, புரியுதுங்களா? ஜெயக்குமாரை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் அவரு அவர் ஜெயிச்சிருக்காரா? எம்எல்ஏ ஜெயிச்சாரா? கிடையாது. அவர் பையன் டெபாசிட் வாங்கியிருக்காரா? டிஎம்கே உடைய கோட்டையா சென்னையை சொன்னாங்க. அடுத்தது அதை விட்டா என்ன சொல்லுவாங்க? ஏடிஎம்கே உடைய கோட்டைம்பாங்க. இன்னைக்கு bjp வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்குது. அப்ப நீங்க எவ்வளவு எவ்வளவு கன்வர்சன் நடந்திருக்கு பாருங்க. இங்க இந்த மக்களுக்கு உண்டான சேவைகளை செஞ்சது யாருன்னு பாருங்க. இந்த இந்த ஃபிளட் வரும்போது, இந்த மழை வெள்ளம் வரும்போது யார் களத்துல நின்னா?
ஆனா அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பாஜகல போடப்பட்ட கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் நீங்க கவர்னரை கொண்டு போடுறீங்க, இவங்களை கொண்டு போடுறீங்க, மக்களுக்கு வந்து அந்த கேண்டிடேட்டை தெரியும்.
மத்
ஆனா அதிமுக நாங்க எப்படி பார்த்தோம்னா, நாங்க வந்து கேண்டிடேட்டே மக்களுக்கு தெரியாத கேண்டிடேட்டை இறக்கு இறக்கி பார்ப்போம், மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்னு நாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், ஆனா வந்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
மேடம் இது இதெல்லாம் வந்து பேசுறதுக்கே வந்து அவர் ஒரு இதா இல்லையா? நாங்க வந்து ஒரு இது களம். ஒவ்வொரு கட்சியும் எதுக்காக நிக்கிறாங்க? வின் பண்றதுக்காக தான் அந்த கட்சி நடத்துறாங்க. அந்த வின் பண்ணி வந்து அந்த மக்கள் சேவை செய்யறதுக்காக. நாங்க தெரியாத ஒரு ஆளை போட்டோம்னா அப்ப ஏடிஎம்கேல வந்து பிரபலமான ஆளே கிடையாதா? இதை சொல்றதுக்கே அவர் வெக்கப்படணும், புரியுதுங்களா? நான் ஒவ்வொரு கட்சியும் எதுக்காக நிப்பாட்டுறாங்க? ஜெயிக்கிறதுக்காக நிப்பாட்டுறாங்க, மக்கள் பணி செய்யறதுக்காக நிப்பாட்டுறாங்க. நாங்க களத்துல புதுசா போட்டோம், ட்ரை பண்ணி பார்த்தோம்னா இது இது வந்து என்னன்னா ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக சொல்றது. அவங்க தோத்து இன்னைக்கு வந்து ஏழு இடத்துல டெபாசிட்டே கிடையாது. கன்னியாகுமரியில நாலாவது இடம், புரியுதுங்களா? பன்னெண்டு பதிமூணு இடத்துல வந்து bjp வந்து ரெண்டாவது இடம், மூணாவது இடம் கூட அவங்களுக்கு ஒரு சில இடங்கள்ல கிடைக்கல. இப்படி கட்சியை கரைச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பதில் சொன்னா ஏத்துக்கிற மாதிரியா இருக்கு?
இப்போ அது அதே மாதிரி தமிழக பாஜக annamalai அவர்களுடைய செயல்பாடு வந்து தான் வந்து இந்த இருந்த தலைவர்களே அவர் தான் சிறந்த தலைவர் அப்படின்ற இதுல வந்து சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து உழைச்ச தலைவர்கள் எதுவும் பண்ணலன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவங்க அவங்க பீரியட்ஸ் பீரியட்ஸ்ல அவங்க என்னென்ன பண்ணுமோ அதை அவங்க பண்ணிட்டாங்க. அப் இப்போ மாதிரி அப்ப சோசியல் மீடியா வந்து ஸ்ட்ராங்கா இல்லை. ஸோ இப்போ பண்றது வெளியில ஆக்கப்பூர்வமா தெரியுது, அப்ப தெரியல. ஏன்னா அந்த காலத்துல வந்து two thousand twelve or thirteen டைம்ல வந்து பொன்னார் அவர்கள் ஏடிஎம்கேயும் ஒரு டிஎம்கேயும் போடுற மாதிரி ஒரு மாநாடை வந்து பல ஏக்கர்ல வந்து அவர் போட்டவர். ஸோ அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் காலத்துல நிறைய பேர் கட்சிக்குள்ள வந்திருக்காங்க. பொன்னாருடைய கால தமிழிசை அவங்க காலத்துல கட்சிக்குள்ள ஆள் வந்திருக்காங்க நிறைய பேர். ஸோ அதெல்லாம் இருக்கு இல்லையா? நீங்க வந்து இப்போ சோசியல் மீடியா இருக்குது, annamalai ஃபேஸ் தெரியுதுன்னு சொல்லி annamalai க்கு சப்போர்ட் பண்ண முடியாது இல்லையா?
annamalai அவர்கள் வந்து இப்ப யா எந்த பழைய தலைவர்களை வந்து எந்த தலைவர் புறக்கணிச்சிட்டார் மேடம்? கட்சிக்குள்ள இருக்கிற மேடம், நீங்க கட்சிக்குள்ள போற கமிட்டி எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த இந்த மாநாடு நடத்தணும், இந்த இந்த கூட்டம் நடத்தணும், இந்த யாத்திரை நடத்தணும், இதுக்கெல்லாம் யாரை தலைவரா போடுறார்? மூத்த தலைவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறார். அவர் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றார், இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் செங்கல் வச்சு கட்டிட்டு வர்ற கோட்டை அது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தலைவர்கள் வந்து இந்த கட்சி வளர்த்திருக்காங்க. யாரையுமே அவர் விடலையே. எந்த யாரை விட்டுருக்காரு அவர்? பொன்னார் அவர்களுக்கு வந்து ஒரு பதவி கொடுத்தாரு, ஒரு இதனுடைய பதவி கொடுத்தாரு. எச் ராஜா அவர் அண்ணனை வந்து ஒரு ஒரு இதுக்கு கமிட்டிக்கு ஒரு தலைவரா போட்டு ஒரு இது பண்ணாங்க. இந்த மாதிரி யாரையும் விட்டு கொடுக்கல அவர். எந்த தலைவர் தொண்டனை கூட விட்டு தர மாட்டேங்கிறார், எப்படி தலைவர் விட்டு தருவாங்க? அதனால வந்து annamalai அவர்கள் மேல வைக்கிற இந்த குற்றச்சாட்டை வந்து முழுமையாவே புறக்கணிக்கணும். annamalai அவர்கள் மாதிரி இன்னைக்கு உழைக்கக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டிலே கிடையாதுன்னு தான் சொல்றோம். நீங்க அந்தந்த காலகட்டத்துக்கு ஒர்க் பண்ணாங்க. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில annamalai அவர்கள் வந்து ஒரு எம்ஜிஆர், ஒரு ஜெயலலிதா, அந்த மாதிரி வரிசையில இன்னைக்கு annamalai அவர்கள், புரியுதுங்களா? இன்னைக்கு இந்த மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர் அவர். நீங்க ரெண்டு மணியா உடனே களத்துல நிற்கக்கூடிய தலைவர் யாரு? annamalai அவர்கள். ஒரு வெள்ளமா களத்துல நிற்கக்கூடிய தலைவர் யாரு? annamalai அவர்கள். இன்னைக்கு அந்த மாதிரி தலைவர் யாரு இருக்கிறா? அதுதானே கேள்வியா இருக்குது. நீங்க சோசியல் மீடியா அதையெல்லாம் தாண்டி மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறது யாரு? சோசியல் மீடியால மட்டும் இருந்துட்டா ஓட்டு கிடைச்சிருமா? நாலரை லட்சம் ஓட்டு கிடைக்குமா? மக்கள் மனசுல இடம் இருக்கணும். அந்த மக்கள் வந்து தன் வீட்டு பிள்ளைய annamalai நினைக்கிறாங்க. அதனாலதான் அந்த நாலரை லட்சம் ஓட்டு. ஒரு ரூபா கூட கொடுக்காம நீங்க ஏடி அந்த வீட்டுடைய ஆள் அவர் வந்து ஹவுஸ் அந்த அந்த நபர் வந்து குடும்ப தலைவர் வந்து டிஎம்கேல இருப்பார். அந்த குடும்ப தலைவர் வந்து ஏடிஎம்கேல இருப்பார். ஆனா கீழே இருக்கக்கூடிய அந்த மகளிர் இருக்கிறாங்க பாருங்க, அந்த மனைவி அந்த குழந்தைகளா இருப்பாங்க இல்லையா, மகள் மகனோ யாரா இருந்தாலும் அத்தனை பேரும் தன்னுடைய சகோதரனா சகோதரியா அந்த சகோதரி வந்து சகோதரனா நினைச்சு annamalai அவர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, ஒரு ரூபாய் கூட வாங்காம. இது எவ்வளவு பெரிய மாற்றம்! தன் வீட்டு பிள்ளையா நினைக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியது. சோசியல் மீடியா மட்டும் வச்சுட்டு ஒரு தலைவர் வளர்ந்துட முடியுமா? அப்படின்னா ஜெயக்குமார் வளருவாரா?
சொல்லுங்க, ஜெயக்குமார் வளர்ந்துருவாரா? கிடையவே கிடையாது.
அவர் வளர்ந்துட்டு தானே இருக்காரு.
மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும். அதை annamalai அவர்கள் சிறப்பா பண்ணியிருக்காரு. பாருங்க, வேல் யாத்திரையில சார் முருகன் வந்தாரு. அதே மாதிரி இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில annamalai அவர்கள் மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருக்காரு. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு தலைவர் உருவாகிறாங்க. இந்த காலகட்டத்துல annamalai அவர்கள் தமிழ்நாட்டுடைய தலையேற்றத்தை மாற்றக்கூடிய தலைவராக உருவாகியிருக்கிறார். மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கார். அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில எவ்வளவு பள்ளி குழந்தைகள் annamalai அவர்கள் பார்க்கறதுக்கு வந்து நின்னாங்க, எவ்வளவு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து நின்னாங்க, எவ்வளவு மகளிர்கள் வந்து நின்று அண்ணே உங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கணும், அண்ணே உங்களை தொட்டு பார்க்கணும், எவ்வளவு அக்காமார்கள் வந்து தம்பியோட தம்பி உங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கணும் வந்து நின்னாங்க. இது இதுதான் களம், இதுதான் யதார்த்தம். சோசியல் மீடியா வச்சுக்கிட்டு மட்டும் ஒருத்தர் தலைவரா உருவாயிட முடியாது. அதையெல்லாம் தாண்டி மக்கள் மனசில் இடம் பிடிச்ச தலைவர் அன்னைக்கு annamalai அவர்கள் இருக்கிறார்.
இந்த மாதிரி பாஜக மேல ஏதாவது தலைவர்கள் மேலேயோ இல்ல பாஜக மேலேயோ ஏதாச்சும் வந்து கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் அதை வந்து எங்கேயுமே சொல்லாம இருந்தது இல்ல. மோஸ்ட்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில இப்ப பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க இந்த பதவியேற்பு விழாவுக்கு அப்புறமா, இதெல்லாம் இருக்கட்டும், இது முடிஞ்சிருச்சு, நீங்க வந்து போய் மணிப்பூரை பாருங்க, மணிப்பூர்ல வந்து அழுற அந்த மக்களை போய் பாருங்க அப்படின்ற ஒரு கருத்தை அவர் வந்து தற்போது முன் வச்சிருக்காரு. ஸோ மோடி அவர்கள் மணிப்பூர் இஷ்யூ நடந்தப்போ அதை பத்தி பேசல, ரொம்ப காலம் கழிச்சு ரொம்ப லேட்டா தான் அவர் அதை பத்தி அவர் அட்ரஸ் பண்ணாரு. ஸோ இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ மணிப்பூர்ல இருக்க இந்த விஷயத்த வந்து மோடி அவர்கள் தீர்க்க போறாரு?
கண்டிப்பா தீர்ப்பார் மேடம். அதை ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில உண்டான அந்த தகராறு. இன்னைக்கு அது அது அந்த மாதிரி முன்ன இருந்த அந்த சூழ்நிலை இருக்கான்னு கேட்டா கிடையாது. மோகன் பகவத் அவர்கள் சொல்லியிருக்காரு, அது அவர் ஒரு தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம். ஆனா கண்டிப்பாக மோடி அவர்கள் எல்லா பிரச்சனையுமே தீர்க்கிறார். நம்ம காஷ்மீருடைய பிரச்சனையை தீர்த்திருக்காரு, நிறைய இடத்துல வந்து நக்சல் பிரச்சனையை தீர்த்திருக்காரு, அருணாச்சல பிரதேச பிரதேசத்துல எல்லை பிரச்சனையை தீர்த்திருக்காரு. அந்த மாதிரி
ஆனா நீங்க சொல்ற அதே காஷ்மீர்ல தான் இப்போ இந்த மாசமே இந்த மூணு நாள் நம்ம பாக்குறோம், பத்து பதினொன்னு ஒன்பதாம் தேதிக்குள்ள மூணு அட்டாக்ஸ் வந்து நடந்திருக்கு. வந்து மாதா வைஷ்ணவ தேவி கோவில் போயிட்டு அவங்க மேல அட்டாக்ஸ் நடந்திருக்கு, மீதும் ரெண்டு இடத்துல வந்து இந்த மாதிரி அட்டாக்ஸ் நடந்திருக்கு. ஸோ இந்த செக்யூரிட்டி இதுல வந்து லேப்ஸ் இருக்குதா? அப்போ
லேப்ஸ் எல்லாம் கிடையாது மேடம். அது மக்களோட மக்களா வந்து அவங்க கலந்து இருக்கிறாங்க. அவங்கள நம்ம கண்டுபிடிக்கிறதா ரொம்ப மிகப்பெரிய சிரமமா இருக்குது. நீங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையா வாழக்கூடிய பகுதி. அந்த தீவிரவாத இயக்கமும் அந்த இஸ்லாமிய இயக்கமா இருக்கிறங்காட்டிக்கு தான் அது பெரிய பிரச்சனையா இருக்குது. ஐஎஸ்ஐ அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய அமைப்பா இருக்குது. அதனால அது நம்ம கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஆனா வந்து அவர் ஜெய்சங்கர் அவர்கள் பதவியேற்ற முதல் சொன்னது என்னன்னா, முதல் வேலையா வந்து இதை நாங்க வந்து வேரோடு அறுத்தெறிவோம்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா செய்வாங்க. ஏன்னா முன்ன இருந்த அளவுக்கு இப்ப கிடை இருக்கான்னு கேட்டா கிடையாது. இது இது எதுக்காக அந்த நாள்ல நடத்துனாங்க பதவி ஏற்ப அளவுக்குன்னு உலக அளவுல வந்து ஒரு கவனத்தை எடுக்கணும். மோடி அவர்கள் வந்து அவ்வளவு பெரிய தலைவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டுக்காக. ஆனா அதெல்லாம் தாண்டி மக்கள் மனசுல இடம் பிடிச்சாச்சு. மோடி அவர்கள் வந்து மாபெரும் விஸ்வகுருவா இன்னைக்கு இருக்கிறார். உலகத்துல எங்க பிரச்சனை நடந்தாலும் ஒரு தீர்க்கக்கூடிய தலைவரா இருக்காரு. அதனால இதையே வந்து ஈஸியா தீர்த்துருவார். இது வந்து சின்ன ஒரு ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு பெரிய நாங்க வந்து ப அதாவது பலன் அடைஞ்சிட்டோம், மோடிக்கு அகைன்ஸ்டா நாங்க செஞ்சுட்டோம்னு அவங்க மாறுதட்டிக்கலாம். ஆனா அன்னைக்கு இன்னைக்கு அந்த தீவிரவாதி இயக்கமே இல்லாத அளவுக்கு மோடி அவர்கள் அதை சிறப்பாக பண்ணுவார்.
இதே மாதிரி மோடியோட பதவி ஏற்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கிறோம், அமைச்சர்கள் பதவி யாருக்கு கொடுக்கப்படுது அப்படின்றது, என்னென்ன பொறுப்புகள் கொடுக்கப்படுது. இலாக்கா பார்க்கும்போது முன்னாடி இருந்த அதே தான். இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களா இருக்கட்டும், ராஜ்நாத் சிங், ஜெய்சங்கர் அவர்கள் எல்லாருக்குமே அதே போஸ்ட் தான் கொடுக்கப்படுது. அதுவும் இல்லாம ஒரு விமர்சனம் என்ன வைக்குது அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் எலெக்ஷன்ல நிக்க மாட்டாங்க, நிக்காம வந்து அவங்கள அப்படியே நீங்க தொடர்ச்சியா அவங்கள வந்து இந்த கேபினெட்ல போட்டு ஒரு இலாக்கா அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, பினான்ஸ் இலாக்கா. அதுல வந்து மக்களுக்கு நிறைய அதிருப்தி இருக்குது. இருந்துட்டும் அவங்க இதுல நின்னு எலெக்ஷன்ல நின்னா தோத்துருவாங்கன்றதுனால ஒரு டைரக்ட் இதுல வந்து அவங்களை எதுக்கு உள்ள எடுக்கணும், மக்களை சந்திச்சுட்டு அவங்களும் உள்ள போக வேண்டியதானன்ற ஒரு இது வைக்கிறாங்க.
அப்படியெல்லாம் இல்லை. மன்மோகன் சிங் எப்படி இருந்தார் சொல்லுங்க? மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் எப்படி இருந்தார்? யார் சொல்றா? காங்கிரஸ்காரர் சொல்றான்னா மன்மோகன் சிங் எப்படி வந்தாருன்னு நம்ம கேள்வி கேட்கணும். ஒரு சிறந்த பொருளாதார மேதை அவர், அதனால நம்ம வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கிட்டோன்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ நிர்மலா சீதாராமனும் அவர்களும் அப்படித்தான். அவங்க ஃபர்ஸ்ட் டைம் இன் நீங்க பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய இந்த இராணுவத்துறையில வந்து ஒரு பெண் வந்து மினிஸ்டரா நியமிக்கப்பட்டது மோடிஜி அவர்களுடைய காலத்துல தான். அதைவே சிறப்பாக பண்ணாங்க. அடுத்தது வந்து நிதித்துறை அமைச்சராக கொடுத்தாங்க. நிதித்துறை அமைச்சரே போன காலத்துல சிறப்பாக பண்ணாங்க. நீங்க வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஜிஎஸ்டி வருமானம் ஒன்றரை லட்சம் கோடி, ஒன்னே முக்கால் லட்சம் கோடி தொடுதுன்னா அதுக்கு யார் காரணமா இருக்கிறாங்க? இதுக்கு முன்னாடி எல்லாம் பிளாக் மார்க்கெட்டா இருந்தது. நீங்க போய் காசு கொடுப்பீங்க, வாங்கிட்டு வந்தீங்க, பில்லே தர மாட்டான். இன்னைக்கு எப்படி இருக்கு? அப்படி கிடையாதுல்ல. இன்னைக்கு எல்லாமே ஜிஎஸ்டிக்குள்ள வந்திருக்குது, எல்லாமே அக்கௌண்டபிள் ஆகுது. அது வந்து ஈஸியான ஒரு பிளாக் மணி பதுங்குறதுக்கே இடமில்லாத அளவுக்கு இன்னைக்கு அதை கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. ஒரு சிறந்த பெண்மணி, ஒரு சிறந்த ஆளுமை மிக்க ஒரு அமைச்சரா இருக்கிறாங்க. அதுல தர்றதுல என்ன தப்பு இருக்கு? தப்பு கிடையாது. அது நீங்க காங்கிரஸ் யாரோ சொன்னாங்க அப்படின்னா, நீ சரி நீங்க எப்படி வந்து மன்மோகன் சிங்கு கொடுத்தீங்கிற அந்த கேள்வியை நம்ம திருப்பி கேட்போம். அதுதான் ஒரு நல்ல தலைவருக்கு நம்ம ஒரு சிறப்பான இடத்தை கொடுத்து அழகு பார்க்கறதுல bjp அடிச்சுக்கிற யாருமே கிடையாது.
இதே மாதிரி மோடி அவர்களுடைய அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்த அப்புறம் சொல்றாங்க, அவர் மேல வாரணாசி மக்களுக்கு இருந்த அந்த ஒரு அபிப்பிராயம், அந்த ஒரு ஆஹ் ஒரு விஷயம் வந்து மக்கள் கையில இருந்து கீழே போயிருக்கு. அதாவது மோடி மேல இருந்த அபிப்பிராயம் மக்களுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முன்னாடி இருந்த அந்த மெஜாரிட்டி நம்ம பார்க்கும்போது ஒரு நாலரை லட்சம் மெஜாரிட்டி பார்க்கிறோம். இப்ப வந்து வந்து ஒன்றரை லட்சம் மெஜாரிட்டிக்கு வந்து இது கம்மியா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மக்களுக்கு அதிருப்தி இருக்குதா மோடி மேல?
அதிருப்தி எல்லாம் கிடையாது. நார்த் சைட்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வாரணாசியில போய் வேலை செஞ்சேன் அந்த எலெக்ஷன் டைம்ல. மக்கள் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, மோடிஜிக்காக ஓட்டெல்லாம் கேட்டு வராதீங்க, அவர் வந்து எங்க வீட்டுல ஒரு ஒரு உறுப்பினர்னே நிறைய பேர் சொன்னாங்க. அதனால வந்து நீங்க இந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து வந்து பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தமிழர் பகுதி மட்டும் இல்லாம நார்த் இந்திய மக்கள் வாழக்கூடிய பகுதியிலே அதான் சொன்னாங்க. இது எந்த இடத்துல வந்து ஒரு மாதிரியான கன்வர்சன் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு லட்ச ரூபா பாண்டு தான் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்குது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, அவங்க அந்த ஒரு லட்ச ரூபாய்ங்கிறது வந்து மாசம் வந்து கணக்கு போட்டீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சும்மா கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த கான்செப்ட். அவர் என்ன சொன்னார்னா, ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்தே உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துருந்தா சொல்லிக்கிறாங்க. அது பாண்டு மாற கொடுத்து ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து வரும்போது மக்கள் வந்து அந்த இடத்துல தான் ஏமாறுறாங்க. எப்படி நம்ம வந்து ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட இருந்து எதையா ஒண்ணு வாங்கணும் அப்படின்னா நம்ம அவனுக்கு என்ன பண்ணணும், ஆசையை தூண்டணும். சதுரங்க வேட்டைங்கிற படம், அந்த படத்துல சொல்லியிருப்பார். நீங்க அவர் ஒருத்தர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும், அவர்கிட்ட இருந்து எதையாவது ஒண்ணு பிடுங்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணணும், அவங்க ஆசையை தூண்டணும். அதுதான் இங்க பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க சிறப்பா செயல்படுத்தியிருக்காங்க. சதுரங்க வேட்டையை வந்து அந்த படத்துல என்ன பண்ணுனாங்களோ அதே வேலையை வந்து இந்த காங்கிரஸும் இங்க இந்த தமிழ்நாட்டுல வந்து டிஎம்கேவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த ஓட்டு சதவீதம் குறைஞ்சதே தவிர மோடிக்கு உண்டான அந்த அலை வந்து எப்பவுமே இருக்கதான் செய்யுது. அவர் எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான் சொல்றாங்க இன்னைக்குமே.
இப்ப அதான் என்னதான் ஆசை காட்டினாலும் மோடி அவர்கள் சிறப்பான ஒரு தலைவரா அந்த பத்து வருஷம் இருந்திருந்தா, நமக்கு சிறப்பான தலைவர் நமக்கு இருக்காருப்பா, இன்னைக்கு கொடுக்குற காசு நம்ம வாழ்வாதாரமே உயர்ந்திருக்கு அப்படின்றப்போ இந்த காசெல்லாம் எதுக்குன்னு இது பண்ணிருப்பாங்க இல்லையா?
அது மத்திய பிரதேசத்துல அப்படிதான் நடந்தது. மத்திய பிரதேசத்துல என்ன நடந்தது? அப்படித்தானே பண்ணாங்க. மொத்தமா மொத்த இடத்தையும் கொடுத்தாங்கல்ல. நீங்க இது வந்து அங்க சமாஜ்வாதி பார்ட்டி வந்து அதை அந்த வேலையை பண்ணுனாங்க. ஜாதி அரசியல் பண்ணாங்க. ஜாதி அரசியல், ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குறங்கிறது நிறைய அங்க லோக்கல்ல வந்து அவங்க மொபைலைசேஷன் வந்து அதை பண்ணிட்டாங்க. அதனாலதான் அந்த ஓட்டு சதவீதம் குறைஞ்சதா தவிர மோடிக்கு உண்டான அலை வந்து என்னைக்குமே இருக்கும். அதெல்லாம் பண்ணாம இருந்திருந்தாருன்னா அவர் நாலரை லட்சம் இல்ல எட்டு லட்சம் பத்து லட்சம் ஓட்டு வித்தியாசம் வச்சு வச்சிருப்பாரு அவர்.
நாடாளுமன்ற தேர்தல் முன்னாடியே எண்மண் மக்கள் யாத்திரை வந்து annamalai அவர்கள் முடிச்சிருந்தாங்க. அதற்கான பலம் கிடைச்சது அப்படின்னும் கிடைக்கல அப்படின்னும் பல பேர் சொல்றாங்க. ஆனா இந்த இதுல வந்து இப்ப சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு எண்மண் எண் மக்கள் யாத்திரை இருக்கும் annamalai சைட்ல இருந்து அப்படின்னு சொல்லப்படுது. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு? அவர் பண்ணுவாரா?
கண்டிப்பா நடக்கும் மேடம். ஏன்னா இது மக்களோட மக்களா பழகக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆல்ரெடி மக்கள் வந்து நிறைய இடத்துல வந்து தலைவர் வந்து வரலங்கிற அந்த இதுதான் அன்பு மலை தான், அன்பு அன்பான கோபம். என் என் பகுதிக்கு வரல, என்னுடைய ஏரியாவுக்கு வரல, எங்க வீட்டுக்கு வரலன்னு நிறைய மக்கள் வந்து என் தெருவில் வரலங்கிறாங்க. நீங்க ஒரு சில இடத்துல பர்மிஷனே கொடுக்கல. ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் போனதெல்லாம் கடைசி ஆக ஆக இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டுடைய அழுத்தம் காரணமாக ஒரு கிலோமீட்டர்லாம் குறைஞ்சதெல்லாம் உண்டு. ஒரு சில ஏரியாலெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த பொன்னேரி எல்லாம் போனீங்க அப்படின்னா அந்த மெயின் ரோட்ல வேணும்னே வந்து டிஎம்கே கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, இந்த ரோட்ல நீங்க நடக்கக்கூடாது, பிரச்சனை வரும் அப்படின்னு அந்த அந்த இடத்த தடை பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்தது. சென்னையிலலாம் பாத்தீங்கன்னா சென்னை வந்து டிஎம்கேவோட கோட்டை, நாங்க அப்புறம் ஏன் நடத்த விடல யாத்திரையை? இது வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள்கிட்ட கோபத்தை உருவாகுச்சு. மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய ஏரியாவுக்கு வாங்க, என் தெரு வழியா வாங்க, என் எங்க வீட்டுக்கு வாங்கன்னு மக்கள் கூப்பிடுறாங்க. தலைவர் வந்து ஏற்கனவே எங்களுடைய எங்களுடைய மீட்டிங்ல சொன்னது, கண்டிப்பாக இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை டூ பாயிண்ட் ஜீரோ இருக்கு. அது வந்து மக்களோட மக்களை கனெக்ட் பண்ணக்கூடிய நிகழ்ச்சி. அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் annamalai அவர்களையும் bjpயும் இங்க ஆட்சி கட்டில் அமரக்கூடிய ஒரு ஒரு யாத்திரையா இருக்க போகுது. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து இந்த கன்னியாகுமரியில இருந்து அந்த தேசிய கொடியை ஏத்த போனார் இல்லையா, அந்த யாத்திரை இருந்ததோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய யாத்திரையா வந்து மிகப்பெரிய தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றை மாற்றக்கூடிய யாத்திரையா அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை கண்டிப்பா இருக்கும். அதுதான் அதுல வந்து தலைவர் அவர்கள் ஒரு சிறப்பா அதை முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் அமர போறார்.